தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா ஒவ்வொரு நாளும் ஏகப்பட்ட செய்திகள் வந்துகிட்டு தான் இருக்கு. அதுல நம்ம அடிக்கடி கேட்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் மீது நிர்வாகிகள் கடும் கோபம் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம அடிக்கடி கேட்கிறோம், பார்க்கிறோம். அதே மாதிரியான ஒரு செய்தி இப்பவும் வந்திருக்கு. முன்ன மாதிரி இல்லாம ஒரு படி மேல போயிட்டு தளபதியோட வீட்டு முன்னாடி போராட்டத்துல நாங்க ஈடுபடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு இப்ப இந்த பிரச்சனை வளர்ந்திருக்கு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் இன்னும் சில நாட்கள்ல வெளியில வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே நேரத்துல கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மீது கடுமையான கோபத்துல சில மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பல வருஷமா அவங்களோட மாவட்டங்கள்ல தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மூலமா மக்கள் பணி செஞ்சவங்களுக்கு இப்ப வேற மாவட்டத்துல அவங்களுக்கு போஸ்டிங் தர போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அவங்க காதுக்கு போயிருக்கு. சோ இப்படி ஒரு முடிவை கண்டிப்பா புஸ்ஸி ஆனந்த் தான் எடுத்திருப்பாரு அப்படிங்கிறது நிர்வாகிகளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் புஸ்ஸி ஆனந்த் மேல கடுமையான கோபத்துல சில மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச அரசியல் கட்சிகள்ல உட்கட்சி பூசல் அப்படிங்கிற ஒண்ணு இல்லாம இருந்ததே கிடையாது. சோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லா அரசியல் கட்சிகள்லயுமே, ஏன் இதை விட அதிகமான பிரச்சனைகள் இங்க இருக்க கட்சிகள்ல இப்ப கூட நடந்துகிட்டு இருக்கு. அதனால தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தளபதியை முதலமைச்சர் ஆக்குற குறிக்கோளோட மட்டுமே இருங்க. மற்ற கட்சிகள் மாதிரி பதவிக்காக யாருமே சண்டை போட வேணாம். தளபதிக்காக ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பண்றீங்களோ அதுக்கு ஏற்ற பலன் உங்க எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்ட்டு ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, தளபதியும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தளபதிக்காக போஸ்டர் ஓட்டிய ரசிகர்களுக்கு மட்டுமே கட்சியில பதவி வழங்கப்படும் அப்படின்ட்டு நேத்து கூட ஒரு மீட்டிங்ல ஆனந்த் அவர்கள் பேசியிருக்காரு. சோ உங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பதவி உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தளபதியோட வார்த்தையா இருக்கு. சோ நம்ம கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா எதிர்கட்சிக்காரங்க நம்மளை விமர்சனம் பண்றதுக்கு நம்மளே காரணத்தை எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனையில இன்னொரு நியூஸும் வெளியில வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட சில நிர்வாகிகள் தளபதியோட வீட்டு முன்னாடியே போராட்டம் நடத்த போறதா சில பரபரப்பான நியூஸ் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்ட்டு நான் சொல்ல தேவையில்ல. சோ பதவிக்காக அடிச்சுக்காம தளபதிக்காக செயல்படுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.